ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான கடையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டு இந்த குக்கரில் ஒரு கப் அளவுக்கு கொள்ளு வந்து சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிற கொள்ளோட அளவு வந்து 200 கிராம் இருக்கும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே குறைஞ்சது ஒரு 5 நிமிஷத்துக்கு கொள்ளை வந்து நல்லா நம்ம வறுத்துக்கலாம். நீங்கள் வறுத்துட்டு வேக வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 2 மணி நேரம் கொள்ளை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வேக வச்சுக்கோங்க. கொள்ளு பருப்பை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போது தண்ணியில் ஒரு 2-3 முறை நல்லா கழுவி எடுத்துட்டு வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் வந்து இப்போ நான் பிடிச்சி வச்சுருக்கேன். வெறும் கடையல் மட்டும்தான் இப்போ நான் பண்ண போகிறேன். அதுக்கேற்றது போல் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் ரசமும் சேர்த்து பண்ண போகிறீங்க அப்படின்னா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவுக்கு 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது காரம் கொஞ்சம் கம்மின்றதுனால நான் 5 சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றது போல் மிளகாயோட அளவு வந்து அதிகப்படுத்திக்கோங்க. 3 தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம கொள்ளு எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கேற்றது போல் வெங்காயம், தக்காளி, பூண்டு, மிளகாய் எல்லாத்தோட அளவும் நம்ம வந்து அதிகப்படுத்திக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூளியும் சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுட்டு குறைஞ்சது ஒரு 8லேருந்து 10 விசில் விடும்போது தான் நமக்கு வந்து கொள்ளு நல்லா வெந்து வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 8 விசில் விட்டதில் எனக்கு கொள்ளு நல்லா வெந்து வந்துருச்சு. கையில் எடுத்து மசிக்கும்போது மசிஞ்சு வருது பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணியை வடிச்சிட்டு வெறும் கொள்ளை மட்டும் இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இப்போ நல்லெண்ணெய் சேர்த்து தான் பண்ணுறேன். எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 15 பல் பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. பருப்பு நம்ம கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கிறதுனால வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டு செய்யும் போது சாப்பிட நல்லாயிருக்கும் கடையல். வெங்காயத்தை வந்து முழுசாக சேர்க்காம நான் வந்து கொஞ்சம் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே கருவேப்பிலையை சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, வரமிளகா இப்போ சேர்த்துக்கலாம். நான் எடுத்துருக்கிற மிளகா காரம் கம்மி அப்படின்றதுனால இப்போவும் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். 2 வரமிளகாவை கிள்ளி போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகாவை வந்து நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் இந்த தாளிப்பை எடுத்து நம்ம கொள்ளில் வந்து சேர்த்துட்டு கடைஞ்சிக்கலாம். பருப்பு சட்டி இருந்ததுன்னா அதில் வந்து நீங்கள் போட்டு கடைஞ்சிக்கோங்க, ரொம்ப ஈஸியாக கடைய முடியும். என்கிட்ட பருப்பு சட்டி இல்லை அப்படின்றதுனால நான் குக்கர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மத்து வச்சு கடைஞ்சிக்க போகிறேன். கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனாலும் இந்த மாதிரி கடைஞ்சி செய்யும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். மிக்சிலலாம் போட்டு அடிக்கும் போது அது ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும். ஆனால் கடைஞ்சிட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பருப்பு சட்டி இருந்தால் அதில் போட்டு கடைஞ்சி பாருங்கள், இன்னும் நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கூடவே உப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ நான் கடைஞ்சிக்கிறேன். தண்ணியை கொஞ்சம் வடிச்சிட்டு கடையும் போது ஈஸியாக கடைஞ்சி எடுத்துடலாம் கொள்ளு பருப்பு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போது தண்ணி வடித்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, வேக வச்ச கொள்ளு பருப்புலேருந்து அந்த தண்ணியை சேர்த்துட்டு இப்போ நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
நான் கொஞ்சம் தான் வேக வைக்கும் போது தண்ணி சேர்த்துன்றதுனால இப்போ எனக்கு தண்ணியோட அளவு கரெக்டாக சரியாயிடுச்சு. உங்களுக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் கடைஞ்சிக்கோங்க. நல்லா நைஸாக வேணும்னாலும் நீங்கள் கடைஞ்சிக்கலாம். இல்லைன்னா நான் வந்து இப்போ கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக வந்து கடைஞ்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரியும் நீங்கள் கடைஞ்சிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக ஒரு சிம்பிளான ரெசிபிங்க இது. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தை வடிச்சிட்டு இந்த கொள்ளு பருப்பு கடையில் வந்து நீங்கள் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். வீடியோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அப்பப்போ இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய சமையலை சேர்த்துக்கோங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையிலும் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபியாகவும் இருக்கும். டயட்டில் இருக்கீங்க அப்படின்னா அப்பப்போ கொள்ளு வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. துவையலாவோ இல்லை இந்த மாதிரி கடையலா, இன்னும் கொள்ளு பருப்பு குழம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வித்தியாச வித்தியாசமாலாம் பண்ணலாம். அதெல்லாம் நம்ம இன்னொரு வீடியோஸ்லலாம் நம்ம பார்க்கலாம். ஆனால் இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.